ஜோதிட பெருமக்களுக்கும் ஆரம்பகால ஜோதிட பெருமக்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த ஜோதிடத்துறையில் ஆரம்பத்தில் வந்தவங்க பார்த்தா 5 வருஷம் 6 வருஷம் வரைக்கும் பலன் சொல்கிறதுக்கு தடுமாறுறாங்க. இந்த கஷ்டங்கள் எங்களால் உணர முடிகிறது. ஆனாலும் கூட ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி 3 மாதத்தில் ஒருவரை ஜோதிடம் பார்க்க வைப்பது என்பது மிக மிக தலைமையான கடமையாகிறது. அதாவது ஒருவர் நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் வெறும் விதிகளை மட்டும் அவர் கடைப்பிடித்தால் எப்போது அவர் நீச்சல் அடிப்பார், அது தெரியாது. எனவே ஒரு நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விதிகளோடு தண்ணீரில் இறங்கணும், நீச்சல் அடித்து பார்க்கணும். அப்போ தான் அவருக்கு நீச்சல் கலையை கற்றுக்கொள்ள முடியும். அதுபோல் வருடக்கணக்கில் நீங்கள் ஜோதிடத்தை படித்தாலும் கூட அனுபவத்தில் அதை கொண்டு வந்தால் தான் ஜோதிடம் மிளிரும் உங்களுடைய தன்மைக்கு. பொதுவாக என்னைக்கு நீங்கள் நவகிரகங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போவே ஜோதிடத்துறையில் நீங்கள் ஒரு ஜோதிடரை தான், அதுவும் இந்த வாக்கு சித்தியெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிலர் என்ன பண்ணுறாங்க, ஆரம்பத்திலே என்ன நிறைய கொஞ்சம் தாமதமாக கல்யாணம் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இதனை கருத்தில் கொண்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், VENMER ACADEMYயில் ஒரு 3 மாத கோர்ஸ் ஆரம்பிக்கிறோம். முதலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் அடிப்படை தெரியாதவர்கள் கூட சேர்ந்து கொள்ளலாம். 3 மாதத்தில் நீங்கள் பலன் கூறும் ஆற்றலை பெறலாம் என்பது எங்களுடைய உறுதிப்பாடு. அதாவது அடிப்படை ஜோதிடம் ஜாதக கணிதம் எழுதுவதும் அல்லது ஜாதக நோட்டில் ஜாதகத்தை எழுதுவது வரைக்கும் 4 நாட்கள் வகுப்பு நடைபெறும். இது அடிப்படை. இந்த ஜாதக கணிதம் முடிந்தவுடன் பலன் கூறும் ஆற்றலை அதிகப்படுத்துவதற்காக பராசரர் முறையில் பலன் கூறும் முறை 2 நாட்கள் வகுப்பு தொடர் வைத்திருக்கிறோம். அதற்கு அடுத்து பஞ்சாங்க நுணுக்கங்கள் 1 நாள் மட்டும், அடுத்து திருமண பொருத்தம் 1 நாள் மட்டும். அதற்கு அடுத்ததாக திதி யோகம் கரணம் முடக்கு ராசிகள் தரும் ராஜயோகமும் சுபயோகமும் அசுபயோகமும் 2 நாட்கள் வகுப்பு நடைபெறும்.
பிருகுநந்தி நாடி முறையில் 4 நாட்கள் உங்களுக்கு வகுப்பு எடுக்கப்படும். இந்த 4 நாட்களில் இந்த பிருகுநந்தி நாடி முறையில் ஒரு தனித்தன்மை பெற்றுவிடலாம். அதற்கு அடுத்ததாக எளிமையான பரிகாரங்கள் கூறுவதற்காக ஒரு நாள் வகுப்பாக போட்டிருக்கிறது. ஆகவே மொத்தத்தில் ஒரு 15 நாள் வகுப்பு நீங்கள் தொடர்ந்து வருவீர்களானால் 3 மாதங்களுக்குள் உங்களால் ஜோதிட பலன் கூற முடியும். இந்த 3 மாத வகுப்பில் நடத்தப்படும் பாடங்களுக்கு குறைந்த கட்டணமே வசூலிக்கப்படும். அதை தவிர அவ்வப்போது ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனி சான்றிதழ்கள் வழங்கப்படும். இந்த 3 மாத வகுப்பு முடிந்தவுடன் பராசரர் முறை மற்றும் நாடி முறையில் சரளமாக பலன் கூறும் தன்மையை பெறுவீர்கள். பயன்படுத்திக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு திருவாளர் KB அசோகன், cell number.